Kalaiyarasan எல்லாருக்கும் அகோரியா தெரியும். ஆனா இனிமே அவரு அகோரி Kalaiyarasan இல்ல, அவார்ட் Kalaiyarasan கூட சொல்லலாம். நடிகர் vijaysethubathy தொகுத்து வழங்கக்கூடிய biggboss season 9 இப்போ 4வது நாளை கடந்து அப்படியே ஓடிட்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சியில போட்டியாளர்களோட தனிப்பட்ட கதைகள், சவால்கள் எல்லாமே அரங்கேறி வரும். இந்த நிலையில அகோரி Kalaiyarasan அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட உண்மையான முகம் என்ன அப்படின்னு சொல்லி சக போட்டியாளர்கள்ட்ட அவர் சொன்னது அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அவர் பேசுறப்போவே, நான் கோப்பையை ஜெயிக்க பிக் பாஸ்க்கு வரல, நான் இப்போ வரைக்கும் வாங்கி குவிச்ச கோப்பைகளை வைக்கிறதுக்காக என்கிட்ட இடமே கிடையாது, நான் இங்க வந்ததற்கான உண்மையான காரணமே என்னோட அடையாளத்தை மாத்துறதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஒரு அகோரியா இருந்தனால என்னோட பிள்ளைகள் அகோரி பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டு வர்றதால அவங்களுக்கு ஸ்கூல்ல கூட அனுமதி மறுக்கப்பட்டு வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்னோட குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் என்ன நானே மாத்திக்கிட்டு இந்த அடையாளத்தை ஒரு biggboss மூலமான ஒரு மாற்றத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்றதுக்கு தான் இங்க வந்தேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறமா சக போட்டியாளர்கள்ட்ட பேசின Kalaiyarasan, ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச இளைஞர்கள் சங்கம் மற்றும் நிலையான மேம்பாட்டு இலக்குகளோட இளைஞர் தூதுவரா அங்க போயிட்டு பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது சக போட்டியாளர்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கு. அட சக போட்டியாளர்களுக்கு மட்டும் இல்ல, வெளியில இருந்து பாக்குற வியூவர்ஸ்க்குமே அது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். நாட்டுப்புற கலைகள்ல சாதனை படிச்சதுக்காக பல கிண்ண சாதனைகளையும் அவர் வாங்கியிருக்கிறாரு. தன்னோட கண்கள்ல இமைகள் வழியே ஊசிகளை குத்திட்டு கரகாட்டமாடி சாதனையும் படைச்சிருக்கிறாராம். மதிப்புற்ற முனைவர் பட்டத்தையும் பெற்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க. கிராமிய புதல்வன் அகாடமியோட நிறுவனர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி ஷாக்குக்கு மேல ஷாக்கா அடுக்கிக்கிட்டே போறாரு Kalaiyarasan. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் அவங்க பேசுனது அடுத்து Kalaiyarasanோட வரலாற்றை தேட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எங்க போனாலும் அகோரி Kalaiyarasan அகோரி Kalaiyarasan எல்லா இடத்துலயுமே சர்ச்ல இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி இருந்தாலும் வீட்டுல இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் Kalaiyarasan சொன்னதை முழுசா நம்பல அப்படின்னு கூட சொல்லலாம். அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இவர் இந்த வாரம் நாமினேஷன்ல வேற 12 வாக்குகளை வாங்கியிருக்கிறாரு. போவாரா இருப்பாரா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட் தான். இதை பத்தின உங்களோட கமெண்ட் என்னன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுட்டு இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் தகவலை நீங்க பெற்றுக்கணுமா இருந்தா நம்மளோட tamil plus YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.